நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நடப்பு நிகழ்வுகளில் தில்லியில் நடைபெறும் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் ஸ்கீட் கலப்பு அணிகள் பிரிவில் இந்தியாவின் அங்கத் வீர் சிங் பாஜ்வா கனிமத் சிகோன் இணைக்கு தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறாங்க. பதக்கத்துக்கான சுற்றுல அங்கத் கனிமத் இணை முப்பத்தி மூணு ஷாட்களுடன் முதலிடம் பிடிச்சிருக்கிறாங்க. இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஏழு தங்கம், நாலு வெள்ளி, நாலு வெண்கலம் என பதினஞ்சு பதக்கங்களை வென்றிருக்கிறாங்க. கனிமத் சிகோனுக்கு இது மூணாவது பதக்கமாகும். ஏற்கனவே இவர் வெள்ளி, வெண்கலம் போன்ற பதக்கங்களை வென்றிருக்கிறாரு. அங்கத் வீர் சிங்கிற்கு இப்போட்டியில் கிடைக்கிற இது வந்து ரெண்டாவது தங்கமாகும். அடுத்தடுத்து டிஆர்பி டெட்டு சம்மந்தப்பட்ட பணியிடங்கள், காலி பணியிடங்கள் விவரங்கள், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்கள் ஆதாரப்பூர்வமாக மாணவர்களோட எண்ணிக்கை என்ன டிஆர்பி செயல்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஆதாரப்பூர்வமாக தகவல்கள் கேட்டு ஒவ்வொரு துறையிலையும் எவ்வளவு காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிறத பற்றின விவரங்கள் அடுத்தடுத்து இனி சே நம்ம சேனலில் வெளிவந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய சந்தேகங்களை நம்ம கமெண்ட்டில் கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருங்க, உங்களுக்கான பதில் வந்து கொண்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் போட மறந்துடாதீங்க. உங்களுக்கு உண்டான விவரங்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு உண்டான விவரங்கள் உடனடியாக ஆதாரப்பூர்வ தகவலோட வெளிவரும். நன்றி.